அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் உண்ணாக்கலை உணவில்லாமல் வாயும் யோகமுறை கலை. இந்த கலை புத்தகத்தை வடிவமைத்தவர் எஸ் வெங்கடேசன் ஐயா அவர்கள். இந்த கலையை பரப்புகின்றவர் குருநாதர் இனியன் ஐயா அவர்கள். அருமையாக இந்த புத்தகத்திலே நாற்பத்தைந்தாவது பாடம் மனித குலத்தின் எதிர்காலம். இந்த மனித சமுதாயம், மனித குலம் எவ்வாறு எதிர்காலத்தில் நடைபெறப் போகிற இந்த உன்னத கருத்தை அருமையாக ஒரு பக்கத்திலே வெங்கடேசன் ஆசிரியர் அவர்கள் வகுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அதில் என்ன சொல்லுகிறார் என்றால், பல கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று மோதி நொறுங்கி உருதெரியாமல் அழிந்துவிடும். அது எக்ஸட்ரா எக்ஸட்ரா வரையறுக்க முடியாது. மொத்தத்தில் எல்லா சக்திகளும் தன்மைகளும் மாறி மாறி ஒரு முழு தீப்பந்து போலே ஒரே கிராமமாக மாறிவிடும். இந்த பிரபஞ்சம் அதன் வெப்பசக்தி பல கோடி மடங்கு அதிகரிக்கும். இதுவும் வரையறுக்க முடியாது. இந்த கோரமான உருமாற்றம் தான் பிரபஞ்சத்தின் அடுத்த கட்டம் என்று மதிப்பிடப்படுகிறது. இது தினத்தந்தியிலே பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே அருமையாக செய்தித்தாளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை உன்னதையும் இந்த புத்தகத்திலே அவர் பதிவிட்டிருக்கிறார். இந்த விண்வெளி அதிரடி நட அதிரடி நடப்பதற்கு இன்னும் பல லட்சம் ஆண்டுகள் ஆகலாம். எப்ப நடக்கும் என்று சொல்ல முடியாது, ஆனால் பல லட்சம் ஆண்டுகள் ஆகலாம் என்று ஒரு கருத்து கணிப்புகளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இம்மாதிரி நிலையில் மனிதன் மட்டுமே அழியாமல் நிலைக்க முடியும். இதாங்க பெரிய விஷயம். இந்த நீர்மருத்துடைய ரகசியம் என்னன்னா, மனிதன் பிறப்பு அழியக்கூடாது, என்றென்றும் அழியாமல் வாழ முடியும் என்ற உன்னத கருத்தை சொல்வதற்காக தான் மனித குலத்தின் எதிர்காலம் என்ற அருமையாக நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார். க்ளோஸ்டு கிரேஜுவிட்டி வாட்டர் என்ஜின் மூலம் பல விண்வெளி நகரங்களை தீர்மானித்து மனிதன் மேற்படி பிரபஞ்ச அழிவை பார்த்து கொண்டு வேண்டிய தூரத்தில் வாழ்ந்து விட முடியும். இப்படி இந்த நீர்மருத்துவத்தை பின்பற்றி இந்த கிரியேட்டிவ் இன்ஜின் என்று சொல்லப்படுகின்ற இந்த வாட்டர் எரி இன்ஜினை பயன்படுத்தி மேலுலகில் சென்று மனிதன் அங்கிருந்து இந்த உலகம் பூமியானது எவ்வாறு அழியப் போகிறது என்ற உன்னத கருத்தை பார்க்க முடியும் என்ற உன்னத கருத்தை அருமையாக சொல்லியிருக்கிறார்.
பிரபஞ்ச அழிவை பார்த்து கொண்டே வேண்டிய தூரத்தில் வாழ்ந்து விட முடியும். அந்த நிலையில் மனித சமுதாயம் பிரபஞ்ச அழிவிலிருந்து வெளியேற அதை பாதுகாத்து கொண்டு வாழ முடியும் என்ற அருமையாக மனித சமுதாயத்தை இயற்கை அழிய விரும்பவில்லை. அந்த இயற்கையானது மனித சமுதாயத்தை பாதுகாக்கிறது என்ற உன்னத கருத்தை அருமையாக தெரிவிக்கின்றார். அந்நிலைதான் மனித சமுதாயத்தில் வருங்கால வாழ்க்கையாக இருக்கும். இந்த வகையில் நமது கல்வி முறை அமைய வேண்டும். ஒட்டுமொத்தமாக நமது கல்வி முறையிலே மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும். அப்படி என்ன மாற்றம்? அதுதான் ஞான மார்க்கமான அக்கால கல்வி, குருகுல கல்வி. குருகுல கல்வியில் மட்டும்தான் அனைத்தையும் அறிய முடியும். அந்த குருகுல கல்வியிலோ நீர் உணவு முறைதான் பின்பற்றப்பட்டுள்ளிருக்கிறது என்பதற்கு சான்றுகள் அக்காலத்திலே நிறைய யோகிகள், தவசிகள், சித்தர்கள் அனைவரும் வகுத்து கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குருகுல கல்வியை கற்றால் போதும், அது கற்று பயனடைந்தவர்களால் மட்டும்தான் உணர முடியும். இந்த உலகிற்கு அந்த மெய்ஞான சக்தி, அந்த பரம்பொருள் என்று சொல்லப்படுகின்ற அந்த விண்வெளி சக்தியின் ஆற்றல் ஒரு மனிதன் முழுமையாக எவன் பெறுகின்றானோ அவனுக்கு அனைத்தும் சகலமும் அறியக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தி இருக்கிறது என்பதை அருமையாக இந்த புத்தகத்திலே நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அரியதோர் புத்தகத்தை அனைவரும் வாங்கி படித்து இந்த மனித சமுதாயம் என்று சொல்லப்படுகின்ற மனித குலம், மனித இனத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற உன்னத கருத்தை அடியேன் தெரிவிக்க கடமையாற்ற உங்களுக்கு அடியேன் சமர்ப்பிக்க அடியேன் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறி இந்த பதிவிலிருந்து விடைபெற்று மற்றொரு பதிவிற்கு தயாராகின்றேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம். நன்றி.